Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
நீங்க இஎம்ஐ வாங்கிட்டு கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. இஎம்ஐ வாங்கி கட்ட முடியலன்னா என்ன பண்ணணும்? இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலை உங்களுக்கு வருதுன்னா அந்த சூழ்நிலை எப்படி சமாளிக்கணும்? Because ஒரு கலெக்ஷன் பர்சன் சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்பாங்க. காசு கட்டல, ஏன் கட்டல, எதுக்கு கட்டல, உங்களை பத்தி கேட்கறது, உங்களை பத்தி தவறா அவதூறு பரப்புறது, இது போன்ற நிகழ்வுகள் ஒரு சிலர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதை முன்கூட்டியே எப்படி தடுக்கிறது? இதுல லீகலா நம்ம கட்டல கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல எப்படி பேங்க்கு கிட்ட பேசுறது, அதை ப்ராப்பரா எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவா இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Because இது எந்த ஒரு ஃபினான்ஷியல் நிறுவனத்தையும் குறை சொல்றது கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ், அவேர்னஸ் பர்பஸ் மட்டும்தான். ஓகே, அதாவது நம்ம ஒரு லோன் எடுத்து கட்ட முடியல அப்படின்னா முதல்ல நம்ம என்ன நம்ம பண்றோம்? அவாய்ட் பண்றோம். இந்த அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அவாய்ட் பண்ணவே பண்ண தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. உங்களை போய் அவங்கள்ட்ட சண்டை போடுங்க, ஆர்கியூ பண்ணுங்கன்னு சொல்லல. உங்களுடைய சுச்சுவேஷனை நீங்க எடுத்து சொல்லுங்க. ஒரு முறை கால் பண்ணும்பொழுது அவங்கள்ட்ட டீட்டெயிலாக சொல்லிடுங்க. இந்த சுச்சுவேஷன் இருக்கு, எனக்கு ஒரு வேளை வந்துட்டு உடம்பு சரியில்லை, இல்லை கொஞ்ச நாள் ஆகும், ஒரு பத்து நாள் ஆகும், இல்லை அக்கௌண்ட்ல போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருங்க. அடுத்த கட்டம் அவங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க, இது தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்த கட்டம் நீங்க உடனே இந்த டிலே ஆகுதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்க அதை பண்ணியிருக்கணும். ஒருவேளை பண்ணலைங்க, கால் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ உடனடியா நீங்க பேங்க்கை அப்ரோச் பண்ணுங்க. நீங்க பேங்க்ல எடுத்திருக்கீங்கன்னா பிரான்ச்சுக்கு போயிட்டு நீங்க பேசுங்க, மேனேஜர் கிட்ட உட்காந்து பேசுங்க. சார் இந்த மாதிரி இருக்கு, இது வரைக்கும் பாருங்க கரெக்டாக கட்டிட்டு வந்தேன், பட் இப்போ என்னால் கட்ட முடியல, என் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, அதனால தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா அமைதியா பொறுமையா உட்காந்து அவங்கள்ட்ட பேசிட்டு வரலாம். இதை நீங்க பண்ணினீங்கனாலே கண்டிப்பா அவங்களுக்கு உங்க மேல ஒரு ட்ரஸ்ட் வரும். நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அடுத்த கட்டம் அப்படின்றது, ஒருவேளை பிரான்ச் கிடையாதுங்க, மேனேஜரை அக்செப்ட் பண்ணிக்கல, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த தொகையை பொறுத்து நீங்க டைரக்டா அப்ரோச் பண்ணலாம். பெரிய தொகையா இருக்குன்னா நல்ல ஒரு லீகல் அட்வைசரை கூட்டிட்டு போங்க, இல்ல அவர் மூலியமா அப்ரோச் பண்ணுங்க. இல்ல சின்ன தொகைனா கண்டிப்பா டைம் தருவாங்க, தராமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதுல மொரட்டோரியம்க்கான வாய்ப்புகள் இருக்கு, அப்புறம் டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பர்டிகுலர் ஒரு பார்ட் பேமெண்ட் அப்படின்றது கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வாய்ப்புகள் அப்படின்றது அவங்க கொடுப்பாங்க, கொடுக்காம இருக்க மாட்டாங்க. Because இங்க மெஜாரிட்டியா எப்படி தெரியுமா போறாங்க, அதாவது லோன் டிலே பண்ணிடுறாங்க. ஆல்ரெடி ஒரு மாசம் ரெண்டு மாசம் டிலே பண்ணிடுறாங்க. அப்படி டிலே பண்ணிட்டு தான் அப்ரோச் பண்றாங்க. ஸோ அதுவும் நல்ல விஷயம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி நாலேஜே இல்லை, எனக்கு இப்படிலாம் போய் பேசணும், இப்படிலாம் டைம் தருவாங்க அப்படின்றது எனக்கு தெரியாதுன்னா அது வேற விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் போகாம இருக்கணும், அது வேற. இங்க பயந்துகிட்டே நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கிறாங்க. Because எதுக்காக பயப்படுறீங்க? பயப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க.
ஏன்னா நீங்க லீகலா ஒரு வங்கியிலையோ ஒரு ஃபைனான்சியலையோ நீங்க ஒரு லோன் அப்படின்றது எடுத்திருக்கிறீங்க. லீகலா ப்ராப்பரா உங்க டாக்குமெண்ட்டை கொடுத்து உங்களுடைய Aadhaar card, PAN card, government I D proof எல்லாம் கொடுத்து நீங்க லோன் அப்படின்றது எடுத்திருக்கீங்க. அப்ப நீங்க பயப்பட தேவையில்லை. இதுல கண்டிப்பா கட்ட முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றதுக்காக தான் ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்ப பெனால்ட்டியை போடு. அப்போ பெனால்ட்டி போடுறதுனாலயே என்னடா காசு இந்த மாதிரி அதிகமா போகுது, அதுக்கு நம்ம வந்து பணத்தையே கட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. Because நீங்க ஒரு லோன் கட்டலின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபா லோன் கட்டலின்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரம் ரூபா இல்லை ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபா லோன் கட்டலைன்னா செக் பவுன்ஸ் நடக்கும். உங்களுக்கு பேங்க் தரப்புல இருந்து ஒரு செக் பவுன்ஸ், அப்ளிகேஷனோ இல்லை வந்துட்டு எந்த இதில் லோன் எடுத்திருக்கீங்களோ அவங்க தரப்புல இருந்து ஒரு செக் பவுன்ஸ் அப்படின்றது. ஐநூறு ஐநூறுரூவா போட்டால் என்னாச்சு, ஆயிரம் ரூபா வந்துருச்சுங்களா? நீங்க கட்டுற இஎம்ஐக்கு தகுந்தாற் போல் வரும். இது ஒரு மாசத்துல அவன் எத்தனை தடவை இசிஎஸ் ப்ரெசென்ட் பண்றாங்களோ அத்தனை தடவை அது ஒரு இம்பாக்ட் அப்படின்றத கொடுக்கும். இதுல சிபில் குறையும், லேட் பேமெண்ட் சார்ஜஸ், பெனால்ட்டி லொட்டு லொசுக்குன்னு ஏறிக்கிட்டே போகும். இங்க ஒரு சிலர் இதெல்லாம் என்னமா சொல்றாங்க, அவன் வட்டி மேல வட்டி போட்டு தாக்குறான்பா அப்படின்ற. இவங்க லேட்டா கட்டியிருப்பாங்க, டிலே பண்ணியிருப்பாங்க, ஸோ ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்திருக்காது. அப்போ என்ன ஆகும்னா இது வட்டி கிடையாது, பெனால்ட்டி சார்ஜஸ், அதாவது இது ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கான சார்ஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். அதனாலதான் ஆர்பிஐ தரப்புன்னு சொல்லியிருக்காங்க, நீ அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, பணம் கட்டலையா ஓகே, இத்தனை நாள் வரைக்கும் வெயிட் பண்ணு, அவங்க கட்டிடுவாங்க, அது வரைக்கும் நீ எப்படி உன் காசை கொடுத்து சும்மா இருக்க முடியும், அது வரைக்கும் பெனால்ட்டி போட்டுக்கோ, அதுக்குள்ள அவங்க கட்டுறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. ஸோ அப்படியே அவங்க கட்டலைன்னா மூணு மாசத்துக்கு அப்புறம் நீ சின்ன ஒரு நோட்டீஸ் அனுப்பு, ஆறு மாசத்துக்கு அப்புறம் லீகல் ஆக்ஷன் எடுத்துட்டு போ, ஏன் நீ அவங்கள போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படின்றது தான். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல தான் இந்த கலெக்ஷன் பர்சன் அப்படின்றது உள்ள வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சார் இந்த மாதிரி இருக்கு, சரி விடுங்க நடந்து போச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு சிபில் இம்பாக்ட்லாம் ஆயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, அதனால தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் அந்த பேமெண்ட் கிளியர் பண்ணிடுங்க சார், ஒருவேளை நான் வேணா செட்டில்மெண்ட் ஏதாவது கேட்டு பார்க்கட்டா, ஏதாவது கம்மி பண்ணி வாங்கி தரட்டா, இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்காக தான் இந்த மிடில் மேன் அப்படின்ற கலெக்ஷன் பர்சன் வராங்க. பட் இங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு டார்கெட் தேவைன்றதுனால இங்க என்ன ஆகுதுன்னா புஷ் பண்றாங்க. அதுல கான்வர்சேஷன், ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதனாலே வந்துட்டு அவங்களுக்கு நிறைய இன்னல்கள் வந்து இங்க பேச்சுவார்த்தை சுமூகம் போகாம சண்டை வந்துருது. ஸோ இதுதான். அதனால முதல்ல லோன் கட்ட முடியலன்னு தெரிஞ்ச உடனே முன்கூட்டி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ரெண்டாவது பேங்க் அப்ரோச் பண்ணுங்க. இல்ல பேங்க் கிடையாது, நான் அப்ளிகேஷன் தான் லோன் எடுத்திருக்கேன் அப்படின்னா கஸ்டமர் கேருக்கு வந்துட்டு மெயில் பண்ணுங்க. ஸோ மெயில் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் கால் பண்ணியும் சொல்லுங்க. கஸ்டமர் கேருக்குன்னு தனியாக நம்பருக்கு வந்துட்டு அதுக்கு கால் பண்ணுங்க. உங்க நீங்க லோன் கட்டலன்னு ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க பாத்தீங்களா, because அவங்க கஸ்டமர் கேர் கிடையாது, கஸ்டமர் கேர் அல்ல அப்படின்ற மாதிரி தான். அவங்க கஸ்டமர் கேர் கிடையாது, அவங்க கலெக்ஷன் பர்சன். கஸ்டமர் கேர் அப்படின்றவங்க வந்து லோனை பத்தி நீங்க கட்டியே ஆகணும், நீ கட்டலினா அப்படின்ற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. Because நீங்க கட்டினாலும் கட்டாட்டி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அவங்க கஸ்டமர் கேர், கஸ்டமரை கேர் பண்ணக்கூடியவங்க. அவங்கள்ட்ட நீங்க பேசுனீங்கன்னா வேற. நீங்க கால் வர்றதுனா வந்துட்டு டேரக்டா வந்துட்டு கலெக்ஷன் பர்சன் தான் கால் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்க டைம் தர மாட்டாங்க. ஏன்னா உங்க காசை வாங்கி போட்டால் அவங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு லோன் அப்ளிகேஷன் மூலியமா டிலே ஆகுதுன்னா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிடுங்க. இங்க கால் பண்ற கலெக்ஷன் பர்சன்ட்ட வந்துட்டு நீங்க டைம் கேட்டுட்டு இருக்கீங்க, தர மாட்டாங்க, அது time waste. Customer care call பண்ணி இது போல நான் எப்படி பேங்க்ல நம்ம சொன்னோமோ அதே போலவே நீங்க ஒரு இன்ஃபார்ம் அப்படின்றத சொல்லுங்க, கண்டிப்பா டைம் தருவாங்க. ஏன்னா ரிங் அப்ளிகேஷன் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே டைம் அப்படின்றதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நானும் நிறைய தடவை வந்துட்டு பார்த்துருக்கேன், நிறைய பேர் என்கிட்டயும் சொல்லியிருக்காங்க, அட எங்கங்க கனெக்டே ஆக மாட்டேங்குது, நான் என்னத்த பேர் கஸ்டமர் கேர் கால் பண்றது அப்படின்னா. அப்போ எதுக்கு இந்த ஜிமெயில் ஐடி, அஃபிஷியல் மெயில் ஐடியெல்லாம் நான் அடிக்கடி சொல்றேன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்மளுடைய லோன் ஆப் தமிழை பாருங்க, அடிக்கடி அஃபிஷியலில் போயிட்டு கஸ்டமர் கேருடைய டீட்டெயிலு, கஸ்டமர் கேரை வந்துட்டு அவங்க number, mail I D, official mail I D அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். அப்போது அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் பண்ணுங்க. மெயில் பண்ணும்பொழுது ப்ராப்பராக மெயில் பண்ணுங்க. ப்ராப்பராக இப்படி எனக்கு லோன், அதாவது எனக்கு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவகாசம் கொடுங்க அப்படின்றத கேட்டு நீங்கள் அவங்களுக்கு ப்ராப்பராக சொன்னீங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை வந்துட்டு அவங்க ஏதாவது யோசிச்சு பார்ப்பாங்க. ஓகே இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்து மொரட்டோரியம் இருந்தால் கொடுப்பாங்க, இஎம்ஐ தள்ளுபடி பண்ணுறதுனா இஎம்ஐ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளி வைக்கிறதுனா வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பார்ட் பேமெண்ட் ஏதாவது கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அந்த பார்ட் பேமெண்ட் கட்டுறதுக்கான வழிகளையும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ முதல்ல பேசணும், பேசினாதான் நமக்கு வந்து சொல்யூஷன் அப்படின்றது கிடைக்கும். நீங்களே ஐயோ கால் பண்ணா திட்டுவான், கால் பண்ணா இன்கேஸ் பேசினாலும் அவன் கேள்விதான் கேட்பான், அதுக்கு நீங்க பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. கால் பண்ணும்பொழுது கால்லேயே என்ன நம்மளை கடி சாப்பிடுவாங்க முடியும், காலில் நம்மளை கேள்வி கேட்பாங்க, நீங்க பதில் சொல்லிட்டு போயிடலாம். இல்லை சார் அப்படி இருக்கு இப்படி இருக்கு என்னால முடியல, அவ்வளோதான் சார், கொஞ்சம் லேட்டாகும் கட்டிடுறேன் நான், கண்டிப்பாக கட்டிடுறேன் நான் அப்படின்ற மாதிரி நீங்கள் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ சிம்பிள் வே, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதை விட்டுட்டு அங்கே பேசி இங்கே பேசி அவன் காலை அவாய்ட் பண்ணி அவன் என்ன பண்ணுவான், இவர் ஏமாத்துறாருன்னு நினச்சி இதுக்காக அவன் இன்னும் ரெண்டு மூணு அதாவது டிடெக்டிவ் வேலைலாம் பார்ப்பான், கால் பண்ணுவான், வாட்ஸ்அப் கால் பண்ணுவான், இல்லை நைட் டைம்ல இவர் எப்படி ஆன்லைனில் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருப்பான். இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ கவனமாக இருங்க, தெளிவாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு பணம் கட்டிடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கட்ட முடியாத சூழ்நிலை உங்களுடைய வந்துட்டு அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அவங்கள்ட்ட பேசி கட்டி ஒரு டைமை வாங்கி நீங்கள் இதை வந்து பெஸ்ட் சுமூகமாக முடிக்கிறது தான் பெட்டர். காம்ப்ளிகேட்டடாக கொண்டு போயிடாதீங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன் மும்பை.